ஆதி மனிதன் அவன் உணவுக்காகத்தான் அலைந்து போனான். தண்ணீர் இருக்கும் இடத்திலெல்லாம் தங்கினான். அவனுக்கு தேவைதான் இருந்ததே தவிர கடவுள் பற்றி எதுவுமே தெரியாது. ஏனென்றால் அவனுக்கு தேவையாக இருந்தது உணவுதான். உடையை பற்றி அவன் கவலைப்படவே இல்லை. தண்ணீர் எங்கே இருக்கிறதோ அதை தேடி அலைந்தான். எல்லா பறவைகள் கூட, விலங்கினங்கள் கூட தண்ணீருக்காக எங்கெங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் ஓடிச் சென்று அதை தண்ணீரை குடிக்கின்றது. ஆதி மனிதனுக்கு கடவுள் பற்றி தெரியாது. கடவுளை கண்டுபிடித்தவன் நாகரிகம் அடைந்த மனிதன், சிந்திக்கத் தெரிந்தவன் அவன்தான். இல்லையென்றால் அதுவும் அவனுக்கு தெரியாது. இப்படி இருக்கையிலே கடவுளை பற்றி கற்பித்தவன் அவன் அயோக்கியன் என்று சொல்வதில் தவறே இல்லை. கடவுளை கற்பித்தவன் அயோக்கியன் என்று சொன்னால் அது தவறே இல்லை. ஏனென்றால் அவன்தானே உருவாக்கினான். உலகம் இருந்தது, பூமியிலே எல்லா உயிரினங்களும் இருந்தது. பரிணாம வளர்ச்சியினால்தான் ஆதி மனிதன் குரங்கிலிருந்து, மனித குரங்கிலிருந்து வந்தான். அப்பொழுதும் அவனுக்கு தெரியாது. கற்காலத்தில் வாழ்ந்தவனுக்கு தெரியாது. அந்தமான் தீவிலே ஒரு தீவு ஒன்று இருக்கிறது. அவர்களுக்கு கடவுளை பற்றி தெரியவே தெரியாது. யார் வந்தாலும் அவர்களை கொன்று விடுகிறார்கள். இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம்? கடவுள் என்பது மனிதன் உருவாக்கியதுதான், வேறு எதுவும் இல்லை. புரிந்தால் சரி, புரியவில்லை என்றாலும் சரி, நாம் சொல்வதை சொல்லிவிடுவோம்.